மாவட்ட நிர்வாகம் என்ன பண்றது? மாவட்ட அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து இங்க அடிக்கல் நாட்டு போயிருக்கீங்க. நீங்க ஏற்கனவே ஒரு அடிக்கல் நாட்டுனீங்க 10 வருஷத்துக்கு முன்ன. எம்பூதூர்ல போய் மருத்துவக் கல்லூரி எங்க? அந்த மருத்துவக் கல்லூரி எங்க? அடிக்கல் நாட்டிய கல்லூரி எங்க? உன் ஆட்சி இல்ல இல்லன்னு சொன்னது ஆட்சி வந்துருச்சு இல்ல, இப்ப கட்டு நீரு. எங்க இடம் கிடைச்சாலும் போதும் திமுக காரனுக்கு. அங்க போய் ஒரு இடத்துக்கு போய் ஒரு கொடியை நட்டுருவான், இல்ல ஒரு கல்லை போய் நட்டுருவான், முடிச்சா அவன் இடம்ன்றவான். மெடிக்கல் காலேஜ் போய் அடிக்கல் நாட்டிங்களே, சுத்தி இருக்கிற இடம்லாம் இப்ப எங்க இருக்குது? அங்க இருக்கிற மக்களை கேளுங்க, அந்த இடம்லாம் எங்க இருக்கு, யார் வச்சிருக்காரு கேளுங்க போய். என்ன மோசமா நடந்துகிட்டு இருக்கீங்க நீங்க? ஐயா சொல்றாரு, நீங்க அங்க அடிக்கல் சின்னையா அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. நம்முடைய தமிழ்வேந்தன் அவர்கள் சொன்னது போல சின்னையா அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து வள்ளலார் பூமிக்கு வராதீங்க. கோடான கோடி பக்தர்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து நீங்க இந்த அடிக்கல் நாட்டி பில்டிங் எல்லாம் கட்டி வள்ளலாருடைய புகழை நீங்கள் சீர்குலைத்து விடாதீர்கள். அவருடைய வழித்தோன்றர்கள் எல்லாம் இன்றைக்கு மனம் குமிர்கிறார்கள். 106 ஏக்கர் நிலங்களை கொடுத்த பக்கத்தில் கூட பார்வதிபுரத்திலிருந்து கருங்குழி, மேட்டுக்குப்பம், மறுவாய், உள்மறுவாய், ரோட்டு மறுவாய் உள்ளிட்ட நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள். தயவு செய்து இதை செய்யாதீங்கன்னு வள்ளலார் வழியில, அகிம்சை வழியில ஐயா அவர்கள் சொல்லிருக்காரு. அதுக்கு முன்னாடி போராட்டம் வெடிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்கள் அகிம்சை வழியில சொல்லிருக்கார். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. MRK அவர்களே, நீங்கள் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஐயா சொல்லிட்டாருன்னா இப்ப இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் நீங்க 20 பேரை கூட்டங்க அடிக்கல் நாட்டினீங்க. அடிக்கல் நாட்டக்கூடாதுன்னு எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இன்றைக்கு மருத்துவர் சின்னையா பின்னாலே இங்க அணிவகுத்து நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் சற்று பார்க்க வேண்டும். பர்மிஷன் கேட்கறாங்க. நெய்வேலியில ஒரு போராட்டம் நடந்தது. போராட்டத்துக்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் முற்றுகை போராட்டம் சொல்லிட்டார். பாதுகாக்க கொடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யற? காவல்துறை நீ என்ன செய்யற? காவல்துறை கூட்டு எங்க ஐயாவுக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கணும்ல. எவ்வளவு பெரிய தலைவர், உலக தலைவர்கள்லாம் போற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு உத்தமர், எப்படியாப்பட்ட நேர்மையான அரசியலை டீசென்ட் அண்ட் developmentpolitics நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்க ஐயாவை போய் போலீஸ் வண்டியில போய் நீ ஏத்துற, போலீஸ் வண்டியில ஏத்தி நீ கூட்டு வந்த ஆளை விட்டு கல்லால் அடிக்கிற. நீ எங்க ஐயா வண்டியில உட்காந்துருக்க, நீ கல்லால் அடிப்ப. எங்க தொண்டர்கள் எல்லாம் ஐயாவுடைய தம்பிகள் எல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்பானா? அவன் வெகுண்டு இருந்தா அரெஸ்ட் பண்ணி எடுத்து போய் மண்டபத்துல வைக்கிறேன். மண்டபத்துல வச்சுட்டு ஐயா அங்க வடலூருக்கு வரேன்னு பர்மிஷன் எழுதி கொடுக்குறோம். பர்மிஷன் கிடையாது. யாருக்கு பர்மிஷன் கிடையாது? எங்க ஐயாவுக்கு பர்மிஷன் கிடையாது. யார் வீட்டு மண்ணில் யார் யாருக்குடா பர்மிஷன் இல்லைன்னு சொல்றது? நீங்க யாரா சொல்றீங்க எங்களுக்கு பர்மிஷன் இல்லைன்னு? நீதிமன்றத்துக்கு போகுது. சரி, அது பரவாயில்ல, ஐயா சொல்லிட்டார், பசங்களை ரொம்ப வேகமா இருக்கான், நான் திருப்பி வந்தா ஏதாவது ஆயிட போதுப்பா, நான் இருக்கட்டும்பான்னு சொல்லிட்டேன். எங்க ஆளெல்லாம் பிடிச்சி ஜெயில வச்சு கேப்பர் கோரில நூற்றுக்கணக்கான இளைஞர்களை, தம்பிகளை, மருத்துவர் சின்னையா அவர்கள் தம்பிகளை, போராட்ட களத்தில் இருந்தவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு ஜெயில, சென்ட்ரல் ஜெயில, மத்திய சென்ட்ரல் ஜெயில போய் அடைச்சிருங்க. என்னையா கேட்டாரு எங்க சின்னையா? எங்க தம்பிகளை சிறையில பொய் வழக்குல உள்ள இருக்க என் தம்பிகளை பார்க்க வரேன்னு சொன்னார்.
உடனடியா யாரெல்லாம் ஒண்ணு சேர்ந்தான்னு தெரியல, ஆட்சியில் இருக்கிறவங்களாம் இரவோடு இரவாக நம்முடைய சொந்தங்கள்லாம் எங்கிட்டு போய் வச்சான்? பாளையங்கோட்டை ஜெயில போய் வைக்கிறாயா. திருடுறவன், கஞ்சா வைக்கிறவன், வழிபறி பண்றவன், கற்பழிப்பு பண்றவன், கொலை பண்றவன் எல்லாரையும் விட்டான். மக்களுக்காக மண்ணுக்காக போராடிய மருத்துவர் சின்னையாவின் தம்பிகளை பாளையங்கோட்டையில போய் வைக்கிற. நீ பாளையங்கோட்டையில வச்சா சின்னையா போக மாட்டாரா? கல்லூரில் வச்சாதான் வருவாரா? நீ அங்க போய் வச்ச அடுத்த நாள் இரவோடு இரவாக சென்று பாளையங்கோட்டையிலே சிறையில் இருக்கக்கூடிய என் தம்பிகளை நான் நேரில் சந்திப்பேன் என்று சொல்லி பாளையங்கோட்டையிலும் மதுரையிலும் சென்று பார்த்து உங்களை நான் மீட்டெடுக்கிறேன், எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார். என்ன தெரியுமா அறிக்கை கொடுத்தாங்க? என்ன தெரியுமா அறிக்கை கொடுத்தாங்க? அங்க 2 போலீஸ் வண்டியில 2 கண்ணாடி உடைஞ்சிச்சு. அந்த கண்ணாடியோட விலை எவ்வளவு தெரியுமா? 12 லட்சம் ரூபா. 12 லட்சம் ரூபாய்க்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கார கண்ணாடி உடச்சிட்டாங்க, கோர்ட்ல எழுதி கொடுக்குறீங்க. ஐயாட்ட போய் சொன்னோம், ஐயா என்னங்க ஐயா பண்றதுன்னு. 12 லட்சம் என்னப்பா, எதா இருந்தாலும் இருக்கட்டும், என் தம்பிகளை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, ஒரு பைசா செலவு இல்லாமல் அவனை வெளியில கொண்டுட்டு வானு. வெளியில கொண்டுட்டு வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்தி இருக்கிற எம்எல்ஏவெல்லாம் நேரில் அழைச்சு அவங்கள போய் எல்லாரும் வீட்டுல போய் விட்டு வான்னு சொல்லி விட்டு வந்தார். எப்படியாப்பட்ட தலைவர் எங்க தலைவர்? திருட்டுத்தனமா அடிக்கல் நாட்டுறீங்க நீங்க. எவ்வளவு மோசமா இருந்துட்டு இருக்கு. அதோட விட்டீங்களா? இது வள்ளலாருக்கு அடிக்கல் நாட்டுறாங்க, போராட்டம் அறிவிச்சாச்சு. நான் வடலூருக்கு முன்னாடியே வரல, இப்ப வரணுங்க ஐயான்னு எல்லாரும் கெஞ்சி கேட்டுக்கிட்டோம், வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. இந்த வள்ளலார்ல அடிக்கல் நாட்டுறதை பார்த்துட்டு நானே வரப்பான்னு சொல்லிட்டாங்க. போய் பர்மிஷன் கொடுத்தா முந்தா நாள் ராத்திரி 12 மணிக்கு தான் லெட்டர் கொடுத்தாங்க. இந்த வடலூர் ஸ்டேஷனுக்கு 12 மணிக்கு வர சொன்னாங்க. என்ன நான் தான் போய் அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன கண்டிஷன்லாம் பார்த்தா எல்லாம் கொதிச்சு வந்துருவாங்க. சென்னை யார்ட்டையும் சொல்ல வரான்னு சொல்லிட்டாங்க. போட்டு அதை போல ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறீங்க, பர்மிஷன். யாருக்கு யார் பர்மிஷன் கொடுக்குறீங்க? என்ன நடந்துட்டு இருக்கு நாட்டுல? இவ்வளவு பேர் வெகுண்டு இருந்து வெளில வந்தா என்ன ஆகும்? 11 மணிக்கு அடிக்கல் நாட்ட வேண்டிய 2 மணிக்கு போய் அடிக்கல் நாட்டுனீங்க. யாரு 2000 பேர் இங்க இருக்கா? மருத்துவர் சின்னையாவுடைய தம்பிகள்லாம் இங்க இருக்கான்னு தானே லேட்டா வந்து பண்ணீங்க. இப்ப இங்க இருந்து போய் நீ அடிக்கல் நாட்டக்கூடாது எங்க ஐயா சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? என்ன நடக்கும்? ஆனால் அதை விரும்பாதவர் எங்களுடைய தலைவர். என்னுடைய தம்பிகள் மீதும் தங்கைகள் மீதும் யார் மீதும் ஒரு சின்ன வழக்கு கூட இருக்கக்கூடாது. அவர்கள் எல்லாம் படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நல்வழிப்படுத்தி எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் சின்னையா அவர்கள் கண் அசைத்தால் இந்த மாவட்டத்தில் எதையும் புரட்டி போடுவோம் என்று எச்சரிக்கையாக சொல்கின்றோம். சும்மா கிடையாது, ஜாக்கிரதையா இருந்துக்கணும். சும்மா தேவையில்லாத ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம் சொல்லிட்டோம். ஐயா சொல்லிட்டாருன்னா அப்புறம் வேற ஏதாவது நடக்கும் இந்த மாவட்டத்துல. எலெக்ஷன் வருது, ஒழுங்கா இருந்துங்க. வள்ளலாருக்கு வர ஏற்கனவே வேப்ப மரத்தை வெட்டிட்டு போனேன், தேர்தலில் தோத்து போய் வீட்டுல உட்கார்ந்த லாபம் வச்சுங்க. வள்ளலார் பூமியில வந்து நீங்க கையை வச்ச அவ்வளவுதான். அதனால நீங்கள் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய சின்னையா அவர்களுக்கு வருகை புரிந்திருக்கிறார். சின்னையா வந்துட்டாருன்னா சரியா போச்சு. என்எல்சில வேலையே கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, எத்தனை தடவை வேலை கேட்டார் சின்னையா. இன்னைக்கு என்ன பண்ற? 300 பேருக்கு வேலை போடுறோம்.
200 பேருக்கு வேலை போடுறோம். என்னென்ன சொல்லி பாக்குறேன் இன்னைக்கு. எங்கள் சின்னையா அவர்கள் வந்தால், அவர் தொட்டால் போராட்டமாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அறிக்கையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் இங்கே களத்திலே இறங்கி போராடுவதற்கு லட்சோப லட்ச இளைஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். அவர் வழியிலே அண்ணன் இருக்கின்ற கட்டளையை நாங்கள் வென்றெடுப்போம் என்று சொல்லி இந்த மாவட்டத்திலே தேர்தல் இருக்கு, நமக்கு இங்க அதிகாரம் இல்லை. எனவே வருகின்ற தேர்தலிலே செமிஃபைனல், ஐயா சொல்ற செமிஃபைனல், இந்த செமிஃபைனல்ல அரை இறுதி சுற்றுல ஐயா அவர்கள் யாரை இங்கே களத்தில் இருக்கிறார்களோ அவரை வெற்றி பெற செய்து டெல்லிக்கு அனுப்ப வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இறுதி சுற்று 2026 அதிலே முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களமிறங்குகிறார். 2026 அண்ணன் அவர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றுவதற்கு நாங்கள் எங்கள் உயிரையும் தியாகம் செய்து பணி செய்வோம் என்று உங்கள் சார்பாக, மாவட்டத்தின் சார்பாக சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.